அந்த சிந்தனை அந்த தலைமுறை கடத்திக்கிட்டே இருந்தோம் பாருங்க. இப்போ ஈசா நபி வரும்போது திடீர்னு இந்த ஆலிம்கள்லாம் கிலாஃபத் பேச போகிறாங்க ஒரே நாளில். இவங்கெல்லாம் ஏய் அந்த 5வது ரேக்கில் இருக்கிற அந்த புக் எறா அப்படிம்பாங்களா? எடுக்க மாட்டாங்க. இவங்களுக்கு அப்பயும் ஒரே புக்கு தான், இன்றைக்கும் அதே புக்கு தான். தராவி எத்தனை ஈசா நபி வந்தானா அதுதான் கேட்க போகிறாங்க. 8 20 அதை முதல்ல கரெக்ட் பண்ணுங்க அப்படிம்பாங்க. அங்கே மாதி அலைஹிஸ்ஸலாம் வந்தாலும் இதே அக்கப்போர் தான். நீங்கள் எந்த காலத்துலேயும் அந்த குரானை தூக்க போகிறதே கிடையாது. அப்போ இன்றைக்கி அப்போ அந்த கூலி வீணாகிறதில்லைன்னு நல்லா சொல்கிறான்ல. இப்போ நாம் போடுற எஃபர்ட்டும் வீணுன்னு நினச்சிட்ருப்போம், அதோட அழிஞ்சு போயிருச்சு அப்படின்னு நினச்சிட்ருப்போம். அது பின்னாடி அங்கே பலனில் கொண்டு போய் கொடுக்கும். அல்லாஹ் சொல்கிறான் அவங்களுடைய அந்த வேலை இதாகாது. இப்போ இன்றைக்கி எத்தனை பேர் நம்ம அல்லாமா இக்பால் இருக்கும்போது அவர் எத்தனை பேர் சப்போர்ட் பண்ணியிருப்பாங்க? இன்றைக்கி அவருடைய ஃபாலோவர்ஸ் எத்தனை பேர் இருப்பாங்க? மௌலானா அதுதான் இஸ்ரார் அஹமது சொல்லுவார். என்ன சொல்லுவார்னா, 40 வருஷம் எஃபர்ட் போட்டிருக்கேன், 40 வருஷம் இதில் இறக்கியிருக்கேன், இது கூலியே நல்லா கொடுக்காம போக மாட்டான் அப்படிம்பார். அவர் சொல்லுவார், நான் துனியாவிலே இதோடைய எஃபெக்ட் என்னுடைய அந்த தாவாவுக்கு எல்லாம் அங்கீகாரம் கொடுப்பான். இப்போ அவர் மூலமாக எனக்கு தீன் தெரிஞ்சது, இப்போ என் மூலமாக யாருக்கு தெரிஞ்சோ அப்போ எல்லாம் கிரெடிட் அவருக்கு போயிட்டு தானே இருக்கும். அப்போ உங்கள் மூலமாக எத்தனை பேருக்கு தெரியும், அதுவும் அவருக்கு சேர்த்து கிரெடிட் போயிட்டுருக்கும். என் மூலமாக உங்களுக்கு, உன் மூலம். அப்போ அல்லாஹ் என்ன சொல்கிறான், உங்கள் நற்செயல் வீணாகிறது இல்லை, தைரியமாக செய்யுங்க, ஃபுல்லாக செய்யுங்க, இறங்கி செய்யுங்க, ஒன்றும் வீணாகாது. இவங்க ஏற்கிறவன் ஏற்கட்டும், நிராகரிக்கணும் நிராகரிக்கட்டும், நீங்கள் களத்தில் தொடர்ந்து இருந்துகிட்டே இருங்க. அல்லாஹ் சொல்கிறான், உங்களுடைய எண்ட் ரிசல்ட் என்ன ஆகும்? அவர்களுக்கு நிலையான சோனங்கள் இருக்கின்றன, அவற்றின் கீழ் ஆறுகள் ஓடிக்கொண்டிருக்கும், அங்கு அவர்களுக்கு தங்க காப்புகள் அணிவிக்கப்படும், மேலும் மெல்லிய மற்றும் அழுத்தமான பச்சை நிற பட்டாடைகளை அணிவார்கள், மேலும் உயர்ந்த மஞ்சங்கள் மீது சாய்ந்திருப்பார்கள். இது மிகச் சிறந்த நற்கூலியும் மிக உயர்ந்த தங்குமிடமும் ஆகும். இவ்வளோ பாக்கியங்கள் அல்லாஹ் சொல்லி சொல்கிறான். இதுதான் கூலி, இதுதான் தங்குமிடம், இது அல்லாஹ் கொடுக்குற கிஃப்ட்டு. நாம் எதிர்பார்க்கறது அல்லாஹ்வுடைய திருப்தி, அல்லாஹ்வா கொடுக்கறது இந்த பரிசுகள் எல்லாமே. இதுக்கப்புறம் தான் அந்த தோட்டக்காரர்களுடைய அந்த ஸ்டோரி வந்து அல்லாஹ் சொல்கிறான். இப்போ நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய இப்போ இந்த காலகட்டம் மாறிடுச்சு இல்லையா? இப்போ குகை காலகட்டம் ரசூல்லாவுடைய இது அந்த அபூ தாலிப் கணவாயில் இருக்கக்கூடிய அந்த பீரியட். அப்போ அதுவும் அதுவும் அப்படியே மேட்ச் ஆயிருச்சு. அப்போ ரசூல்லாவுக்கு பார்த்தீங்களா வாழ்க்கையில் முதல்ல வந்த காலகட்டம் எது? தாவா செஞ்சாலே உயிருக்கு அச்சுறுத்தல் அப்படிங்கிறது. அப்போ இது என்ன, இந்த ஒரு தோட்டக்காரர்கள் 2 பேர் பேசிக்கிறாங்க. ஒரு தோட்டக்காரன் பெரிய தோட்டக்காரன், அவன் பெரிய ஆள், ஆனால் அவன் யார் ஆள்? காஃபிர். இன்னொருத்தர் யார்? அவர் தோட்டக்காரர்லாம் கிடையாது, ஆனால் அந்த தோட்டக்காரரை பார்த்து தாவா செய்கிறார். இவர் யார்? மூமின். அந்த தோட்டக்காரர் தாவாவை நிராகரிக்கிறாரு. அல்லாஹ் என்ன பண்ணுறான், அந்த தோட்டக்காரருடைய தோட்டத்தை அழிச்சிட்டு இவருக்கு அதை விட சிறந்த தோட்டத்தை கொடுத்தான். அப்போ அதை அப்படியே ரசூலா கம்பேர் பண்ணுங்கள். அந்த தோட்டக்காரர்கள் ரசூலா காலத்து தோட்டக்காரர்கள் யார்? பாரசீகமும் கிஸ்ராவும். தாவாவை என்ன செஞ்சாங்க? லெட்டர் அனுப்புனாங்க.